ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் Erode to Karur road Amirtha school நியர்பைலேயே அமைந்துள்ளதுங்க. ஆயிரத்தி இரநூத்தி பதினாலு ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. போர்ட்டிகோ ஏரியா பார்த்தீங்கன்னா பத்துக்கு இருபத்தி ஒன்றுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வித் டைனிங் உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓப்பன் டைனிங்காக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ப்ரைம் ஏரியாங்க. டூ பிஹெச்கே ஹவுஸ் தாங்க இது. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத் இருக்குங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் அட்டாச்சு பாத் இருக்குங்க. டைல் ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சீலிங் ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குங்க. எலிவேஷன் ஒர்க்கு நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. வென்டிலேஷனுக்காக விண்டோஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜாவுக்காக செப்ரேட்டாக உங்களுக்கு இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லக்ஸரியான ஹவுஸ் தாங்க இது. ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ் தாங்க இது. போர் அவைலபிள் இருக்குங்க. Three phase E B line available இருக்குங்க. இந்த வீட்டுக்கு வங்கி கடன் வசதியும் செய்து தரலாங்க. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொள்ளலாங்க. Thank you friend.